ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இந்த வீடியோ வெனஸ்டே அன்னைக்கு எடுத்தது. அன்றைக்கி காலையில் ஒம்பது மணிலேருந்து மத்தியானம் வரைக்கும் நான் என்னெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் நான் வீடியோ எடுக்கவே இல்லை. ஒரு ஒம்பது மணிக்கு தான் தோணுச்சு, சரி ஒரு விலாக் வந்து நம்ம ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி லஞ்ச் வந்து ரொம்பவே சிம்பிள் தான். ஃப்ரிட்ஜில் நேற்று வச்ச ரசம் இருந்துச்சு, அதோட கத்திரிக்காய் கூட்டு பண்ண போகிறேன். அப்புறம் வந்து முட்டை வேக வச்சுக்க போகிறேன். நேற்று நைட்டு ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ருந்தோம், அதில் சிக்கன் கொஞ்சமாக இருக்குது. ஸோ அதையும் வச்சு இன்றைக்கி லஞ்சு வந்து சமாளிச்சிடலான்னு பிளானு. இன்றைக்கி கத்திரிக்காய் கூட்டுக்கு நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். எங்கள் அம்மா எப்போவுமே சொல்லுவாங்க, சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம என்ன பொரியலோ எந்த டிஷ்ஷஸ் பண்ணாலுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் பெரிய வெங்காயத்தோட அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்து உரிக்கிறதுக்கு மடிச்சுட்டு ஃபாலோ பண்ண மாட்டேன். இப்போ கொஞ்ச நாளாக ஃபாலோ பண்ணுறேன். அதே மாதிரி சின்ன வெங்காயம் ரேட்டும் வந்து நமக்கு அஃபோர்டபுளாக இருக்குது. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா பயங்கர ரேட்டாக இருக்கும். இந்த சின்ன வெங்காயம் வந்து நான் வந்து ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு தான் நான் வாங்கியிருந்தேன். எனக்கு விஜய் டெலிவிஷனில் ஒளிபரப்பாகிற நீயா நானா ப்ரோக்ராம் ரொம்ப பிடிக்கும். நிறைய பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்ஸில் எனக்கு தெரியப்படுத்துங்க. Last Sunday Neeya Naana program topic என்னென்னா பார்த்தீங்கன்னா, ஒரு சைடில் வந்து டிவோர்ஸ் ஆன லேடிஸ், இன்னொரு சைடில் வந்து இந்த சொசைட்டியில் இருக்கிறவங்க. அப்போ அந்த டிவோர்ஸ் ஆனவங்க இந்த சொசைட்டியால் என்னென்னலாம் பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க, என்ன என்னெல்லாம் அவங்கள ஹர்ட் பண்ணுறது, டிவோர்ஸ் ஆனதுனால என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸு, அந்த மாதிரி நல்ல நல்ல ஒரு விவாதங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. சொசைட்டி சைட்லேருந்தும் சரி, அந்த டிவோர்ஸ் ஆன பெண்கள் சைட்லேருந்தும் நல்ல ஒரு விவாதம் நடந்துருந்துச்சு. அதெல்லாம் ஓகே. அந்த கடைசி செக்ஷன் நீங்கள் வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும், நம்ம பார்க்குற நமக்கே வந்து ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அதில் ஒரு பெண் கடைசியில் சொல்லியிருந்தாங்க, நான் வந்து கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளில் வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து வேலை போயிருக்கும் போல், ஒரு ஆறு மாதமாக வேலை இல்லாமல் இருந்திருக்காரு. அந்த டைமில் இவங்களுக்குள்ளே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கு. வீட்டில் உள்ளவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் நீ வந்துரு, டிவோர்ஸ் பண்ணிடு அவரை, நாங்கள் உன்னை பார்த்துக்கலாம், உனக்கு வீடெல்லாம் தரலாம், அந்த மாதிரி பேசியிருக்காங்க. இவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இவங்களுக்கும் அந்த டைமில் மனசில் ஒரு காயம் இருந்திருக்கு, டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்துடுறாங்க. நல்லா தான் போயிருந்திருக்கு. யாரும் இது வரைக்கும் அவங்க வீட்டிலேருந்து வெளியே போகணுன்னு சொல்லலை. ஆனால் அவங்க அண்ணன் தம்பிக்கெல்லாம் கல்யாணம் ஆனோன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வெளியில் வர்ற சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. இப்போ இவங்க வந்து உழைச்சி கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு ரெண்டு இடத்துல வேலை பார்த்தா தான் குழந்தைங்கள காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் ஃபேமிலியை பார்த்துட்ருக்கேன். இப்போ எனக்கு தோணுது, என் ஹஸ்பண்டோடயே இருந்திருக்கலாமோ, அவர் கூட இருந்துட்டு நானும் வந்து வேலைக்கு போய் அந்த சுச்சுவேஷனை சமாளிச்சிருக்கலாம். யாரோ சொன்னதை கேட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டேன். ஒரு பத்து வருஷம் கழித்து அவங்க வந்து ரெண்டாவது வந்து அவங்க ஹஸ்பண்டோட சேர்ந்துடலான்னு கூட நினச்சிருக்காங்க. அந்த டைமில் வந்து அவருக்கு மேரேஜ் ஆயிருக்கு, வேற ஒரு பொண்ணாக மேரேஜ் பண்ணிட்டாங்க. நான் வந்து நேரடியாகவே என் ஹஸ்பண்ட்டை நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி சொல்லியிருந்தாங்க. அவங்க மட்டும் சொல்லலை, இன்னும் நான் இன்னும் ஒரு டாக்டர் ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்களும் சொன்னாங்க ஆக்சுவலாக ஈகோவால் பிரிஞ்சிருக்கோம், ஆனால் என் ஹஸ்பண்டை இன்ன வரைக்கும் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த டிவோர்ஸ் ஆன பெண்கள் இருந்த அந்த சைடில் நைன்டி பர்சன்ட் விமென்ஸ் அந்த ஃபேஸில் வந்து எல்லாரும் அதை தான் ஃபீல் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சத்தியமாக அதை பார்க்க நேரம் நமக்கே கஷ்டமாக இருந்துச்சு. இந்த டாப்பிக்கை பற்றி பேசுகிறதுக்கு நான் வந்து ஒரு சைக்காட்டிஸ்ட்டும் இல்லை, அதே மாதிரி எனக்கு அனுபவமும் அந்த அளவுக்கு கிடையாது. இருந்தாலும் என்னோடய மனசில் பட்டதை நான் சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். எனக்கு ஏன்னா பேசணும் அப்படின்னு தோணுச்சு. பொதுவாகவே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஒரு மூணாவது மனிதரை அலோவ் பண்ணவே கூடாது. என்ன சண்டையோ என்ன சச்சரவுகள், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னாலே சண்டை தான் வரும். எந்த ஃபேமிலிலையுமே சண்டைலாம் இல்லாமலாம் இருக்கவே மாட்டாங்க. மூணாவது ஒருத்தவங்களை கொண்டு வராமல் நமக்குள்ளேயே பேசி தீர்த்துக்கிட்டோன்னா அது பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. நம்ம அம்மா அப்பாக்கிட்டேயோ இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ அந்த பிரச்சனைகளை கொண்டு போகாதம இருக்கிறது நல்லது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம அம்மா அப்பா கிட்ட சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு தான் அந்த இடத்துல இருக்கிற ரியல் சுச்சுவேஷன் தெரியும். நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும், அவங்களுக்கு தெரியாது. அவங்க நம்ம பிள்ளை கஷ்டப்படுது, நீ அதை வேண்டான்ட்டு வந்துரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க நம்ம மேலே உள்ள பாசத்தில் தான் அது சொல்கிறது, அதுவும் தப்பு கிடையாது. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக இருந்துச்சுன்னா அதுலேருந்து உடனே வெளியேறுறது ரொம்ப நல்ல விஷயம். அதாவது சில சின்ன சின்ன சண்டைகளுக்காக, ஒரு ஈகோனால் சின்ன சின்ன சண்டைகள், ஃபேமிலியில் வர்ற பண கஷ்டங்களுக்காக இருக்கலாம், இதுக்காக வந்து ஒரு டிவோர்ஸ் வரைக்கும் போக வேண்டாம் அப்படிங்கிறது என்னோடய அபிப்பிராயம். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தவங்களே வந்து அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. கல்யாணம் பண்ண நேரம் அவர் ரொம்ப வசதியானவர் அப்படின்னு சொல்லிட்டார் போல். கல்யாணத்துக்கு பிறகு வந்து பார்த்தாங்கன்னா அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட வசதி இல்லை. அந்த ஒரு காரணத்துக்காகவே அவங்க வந்து அந்த அவங்க ஹஸ்பண்டை வந்து டிவோர்ஸ் பண்ணாங்க. அது வந்து எனக்கு வந்து தேவையில்லை அப்படின்னு தோணுச்சு. இப்போ வந்து ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, இல்லை ஒய்ஃப் வந்து இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, இல்லை வந்து ஹஸ்பண்ட் வந்து குடிச்சிட்டு ரொம்ப அடிக்கிறாரு, ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாரு, வரதட்சணை கொடுமை பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு கண்டிஷன்லாம் இதெல்லாம் வந்து டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப். இதில் இருந்தெல்லாம் கண்டிப்பாக டிவோர்ஸ் வாங்கிட்டு வெளியே வர்றது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஏன்னா நம்ம உயிரை கொடுக்குறது, எனக்கெல்லாம் தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து ஹஸ்பண்டே ஒய்ஃபுக்கு வந்து ஸ்லோ பாய்சன் கொடுத்துருக்காங்க கொல்றதுக்காக, இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் போகிறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுறது, அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்து வெளியே வர்றது ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஏன்னா நம்ம ரெண்டு பேருமே ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேறு வேறு ஒரு ஃபேமிலியிலேருந்து வேறு வேறு ஃபேமிலி சுச்சுவேஷன்லேருந்து வர்றோம். அப்படிங்கிறப்ப நமக்குள்ளே பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரதான் செய்யும். ஸோ அதை வந்து கொஞ்சம் டைம் கொடுத்து டக்குன்னு ஒரு டிவோர்ஸ் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு போகாமல் கொஞ்சம் டைம் கொடுத்து கொஞ்சம் நம்ம செப்பரேட் ஆகி கூட இருக்கலாம், அம்மா வீட்டில் போய் இருக்கலாம், இல்லை அந்த மாதிரி இருக்கலாம். இது வந்து நான் லேடிஸ் சைடு மட்டும் பேசலை, ஜென்ஸுமே கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே தான் சொல்கிறேன். கொஞ்ச நாள் பிரிஞ்சிருக்கலாம், ஒரு ஒரு மாதம் நீ நீ உங்கள் அம்மா வீட்டில் போயிரு, நான் தனியாக இருக்கிறேன். அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுறதுக்கு அந்த ஒரு டைம் கொடுத்து டிவோர்ஸ் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்காமல் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு கொஞ்சம் டைம் கொடுத்து இந்த முடிவை எடுக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய அபிப்பிராயம். சப்போஸ் டிவோர்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக திங்க் பண்ணுங்கள். உங்கள் பார்ட்டன் பார்ட்னர் உங்களுக்காக அவங்க என்ன மாற்றிக்கணும் அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட பேசுங்க. அது ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, பேசி தெரியப்படுத்துங்க. நான் உங்ககிட்டேருந்து இதை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி டிவோர்ஸ் அப்படிங்கிற முடிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம பார்ட்னரோட நல்ல குணங்கள் இருக்கும். எல்லார்கிட்டையும் கெட்ட குணமும் இருக்கும், நல்ல குணமும் இருக்கும் இல்லையா? அந்த நல்ல குணங்களை கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம். அதே மாதிரி எப்போவுமே நம்ம சண்டை போட்டுட்டு இருந்திருக்க மாட்டோம் இல்லையா? முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் சண்டை போட்டிருக்க மாட்டோம். அட்லீஸ்ட்டு வருஷத்தில் ஒரு அஞ்சு நாளாவது நம்ம சந்தோஷமான கழித்த நாட்கள் இருக்கும். அதையும் ஜஸ்ட் திங்க் பண்ணிவிட்டு எதுவுமே ஒத்து வரலைன்னா நம்ம அந்த முடிவுக்கு வரலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அன்றைக்கி கொஞ்சம் வெளியே போகிற வேலையும் இருந்துச்சு. போயிட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன் இல்லையா லஞ்சு, நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண ஷார்ட் வீடியோவில் இந்த குர்த்தி வந்து நான் ஆட் பண்ணியிருந்தேன். இப்போ புதுசாக வாங்கியிருந்தேன் AJIOவில் ஆர்டர் பண்ணி. அப்போ கேட்டிருந்தீங்க ரேட் எவ்வளவு, டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க.
இந்த குர்த்தியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. இது ரேயான் கிளாத்தில் வருது. நான் வந்து எஸ் சைஸ் வந்து பிக் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக நான் வந்து இது ஆலியா கட் மாடல் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பிக் பண்ணேன். பட் இது ஆலியா கட்டில் நான் வந்து கட்டிங் வேறு மாதிரி தான் இருக்கும். நான் இதுக்கு முன்னே மேலே அட்டாச் பண்ணியிருப்பேன் போட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி. நல்லா தான் இருக்குது, குவாலிட்டி வைஸும் நல்லா இருக்குது, வியர் பண்ணுறதுக்கும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். கூடிய சீக்கிரமே அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.